இப்போ பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து தமிழ் பற்றி பேசும்போது வந்து பிச்சை எடுக்க உதவாது, எதையோ ஒரு இதை முன் கோடிட்டு காட்டி தான் அவங்க பேசியிருக்காங்க. நடிகர் கமலஹாசன் எம்பி அவர்கள் வந்து நேற்று கன்னி பேச்சு ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய ஒரு கவுண்டர் கொடுத்துருக்காரு.
ம்.
நேற்றுலாம் அதுதான் பேசும் பொருளாக இருந்தது. Not only Tamil Nadu, India முழுக்கவே அவருடைய அந்த பேச்சு வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்தது. ரொம்ப காட்டமாக, ரொம்ப கடுமையாக, ரொம்ப ஒரு அதாவது சொல்லுவாங்கன்னா இன்டைரக்டாக ஒரு கண்டனத்தை அவர் பேச்சில் கொடுத்து, அதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ் மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி பிச்சை எடுக்க கூட உதவாதுன்னா இது வந்து ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய ஒரு பேச்சு.
ம் இல்லை, வேற எதையோ ஒன்று மேற்கோள் காட்டி தான் பேசுகிறாங்க.
இல்லை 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 எப்படி சொன்னாலும் சரி, அது இப்படி புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுதுன்னா அது பேசக்கூடாதுல்ல அவங்க.
ம் ம்
நீங்கள் இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது, தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன?
ம்
ஒழுங்காக அவங்க இந்த
அதை பேசுகிறவங்க ஒரு தமிழர்ன்றது தான் ஆச்சரியமாக இருக்கு.
ஆச்சரியமாக இருக்குது.
ம்
அது அவங்களுக்கு அந்த நான் தான் சொல்கிறேன்ல, அவங்களுக்கு வந்து மக்களை பற்றியோ இந்த மாநிலத்துடைய அக்கறையை பற்றியெல்லாம் ஒன்றுங்க.
ம்
அப்படின்னா இந்த மாநிலத்துக்கு ஜிஎஸ்டியில் உள்ள பாக்கி தொகையை கரெக்டாக கொடுத்துருவாங்களே. இப்போ போட்ட பட்ஜெட்டில் தமிழ் மாநிலத்துக்குன்னு ஒதுக்கப்பட்டது என்ன? எவ்வளவு கோரிக்கைகள் இங்கேருந்து வைக்கப்படுது?
ரெண்டு ட்ரெயின் விடுறாங்களே, ரெண்டு ட்ரெயின் விட்டுருக்காங்க.
ஆ தேவை என்ன? யானைக்கு சோளப்பொறி போடுற மாதிரி யானை பசிக்கு என்னவோ அதை போடணும்.
ம்
கொஞ்சம் இது கூட பயன்பெறாத ஒன்றை தான் இன்றைக்கி அவங்க சொல்லக்கூடியதை பார்க்குறோம்.
ம்
இந்திய அளவில் நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா எல்லா விஷயங்கள்லையும் தமிழ் மா நாடு முன்னிலையில் இருக்குது. கல்வி எடுத்தாலும் சரி, பொருளாதார வளர்ச்சியில் எடுத்தாலும், தொழில்துறையில் எடுத்தாலும், மக்கள் பாதுகாப்பில் எல்லாவற்றிலையும் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் உள்ள ஒரு மாநிலமாகத்தான் இருக்கிறது.
அதையுமே ஒன்றிய அரசு தான் சொல்கிறாங்க.
ஒழுங்காக இவங்க ஜிஎஸ்டி வரியை கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய நல்ல அந்த திட்டங்களை எல்லாம் அமல்படுத்துறதுக்கு ஒன்றிய அரசு ஒத்துழைப்பு கொடுத்தா சிங்கப்பூர் மாதிரி தமிழ்நாடு ஆகும். இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அறிவும் மக்களுடைய உழைப்பும் மக்களுடைய திறமையும் அவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு நிலையை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மத வெறுப்பை விதைக்கிறதுக்காக வட மாநிலங்களில் உங்களுக்கு பங்கிட்டு வைக்கிறாங்க. நீ இப்படி நட, இந்த இந்த அங்கேருந்து நாங்கள் பிடிங்கி உங்களுக்கு தரோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில தான் அவங்களுக்கு எல்லா பட்ஜெட்டையும் நீங்கள் எடுங்களேன். அந்த பட்ஜெட்டில் வந்து அந்த கீழே வந்து கண்டிஷன் அப்படி ஸ்டார் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி பட்ஜெட்டை வாசிச்சோடனே நம்ம நினச்சிக்கணும் இது வந்து பிஜேபி எங்கே வந்து கொடுக்க போகிறாங்கன்றத அந்த கண்டிஷன் அப்ளை தான். அது தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காதுன்ற நிலையில தான் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க அப்படி பேசுகிறாங்க. கமல் வந்து அது அவருடைய அந்த கன்னி பேச்சில் வந்து ஒரு இலக்கிய ஒரு நடையில் வந்து பேசி ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சுருக்கிறாரு. இது அவங்க வந்து அவங்களுடைய யதார்த்தம் அதுதான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அதை கண்டிக்கணும். நம்ம கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய ஒன்று தான்.